அவன் கட்டுகின்றான் கோவில் கட்டுகின்றான். கட்டுகின்றான். அன்னையாய முத்து மகமாரியம்மன் அங்காள பரமேஸ்வரி தெரிவித்தது போ இதோ வன்னி மரத்தை கொண்டு வந்து வைத்தவுடனே அழகான ஆலயம் ஏற்படுத்தி விட்டது.
ஆமா.
அதோ இருக்கின்றது. வீட்டை கட்டினார், வீடு கட்டினால் கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டும். கோவிலை கட்டினால் அர்த்த பந்தன மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். இப்ப கும்பம் கொட்ட வேண்டும்.
ஆமா.
நீங்க கொட்டுங்காலா நல்லா நீங்கள் கொட்டுங்காலா நல்லா இந்த குமலையும் முப்பத்தி ரெண்டு தாள வேற வாத்தியங்கள் அதிகப்படியான வேற தாளங்கள் கொட்டும் போது இப்ப கும்பம் கொட்ட செல்கின்றேன்.
ஆமா. ஆ ஆ
பேரும் பிரபல இலங்கை கொண்டாடப்பட்ட கீர்த்தி ஆனபதி பெருங்குளத்தூர் அண்டகரத்திலே வாழும்படியான
ஆ ஆ
வருவார் எங்க ஆண்டவானே வருவார். நான் கொண்டாடப்பட்ட சொன்ன இப்போது முதல்வராக கும்பம் கொட்ட போகிறேன். சீக்கிரம் ஆகட்டும். தட்டுங்கள் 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 தட்டுங்கள். அவர் கும்பம் பாதை அவர் கும்பம் பாதை இப்போ தான் எடுத்தார். அவர் கொட்டுகின்றார் கும்பம் பாதை. அவர் கொட்டுகின்றார் இந்த கும்பம் பாதை. அந்த கோடி அன்னையே
மகனே கல்வி காட்டான்.
உன் எண்ணம் போல இந்த ஆலயத்தை அன்னையே தெரிவித்ததை போல் சூரிய உதயமாக முன்னே வானவராய பட்டணம் சென்று கண்ணிய மரம் மணிமந்திர பெட்டி மந்திரவாளை கொண்டு வந்து இதோ கோவிலை எண்மணி வெட்டி அர்த்த பந்தன மகா கும்பாபிஷேகம் செய்திருக்கின்றேன்.
மகனே, ஆ, ஆ, சென்று ஆ, ஆ, செய்து விட்டாய்.
அதோடு மட்டும் கிடையாது, அதோ பார்த்தாயா தங்கம் மலை போல அம்மா மாவிளக்கு உனக்கு மலை போல அம்மா மாவிளக்கு மலை போல மாவிளக்கு ஏற்றி வைத்திருக்கின்றேன்.
ஆ, ஆ,
அதோடு மட்டும் கிடையாது, அது பனைமரம் போல அந்த எனக்கு பனைமரம் போல ஆட்டுகிறான். அதோ பார்த்தாயா, மலை போல மாவிளக்கு ஏற்றி பனை மரம் போல ஆட்டுகிறா கொண்டிருக்காங்க. இப்ப நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ,
நீ ஏற்றுக்கொள்ளம்மா பூஜை, நீ ஏற்றுக்கொள்ளம்மா, உன் இளையாடிக்கு யாச்சாருனா ஏற்றுக்கொள்ளம்மா, உன் இளையாடிக்கு யாச்சாருனா. நாம் செய்து வைத்திருக்கின்ற அடுத்த பந்தமாக கும்பாபிஷேகம் செய்து முடித்து விட்டேன்.
ஆ, ஆ.
பூசையை ஏற்றி முதல்வனாய் நீ வரக்கூடிய கல்வி காத்தானுக்கு ஆசீர்வாதம் கொடுங்களம்மா.
ஆமா மகனே கல்வி காத்தான், இந்த பூஜை ஏற்றுக்கொள்ள தெரிவிக்கிறாய்.
அம்மா,
இந்த பூஜையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நான் என்ன கூறை நான் செய்தேன் அம்மா, நீ என்ன படி இது செய்கிறாய்? அன்னையே, நான் என்ன குறை செய்து விட்டேன்?
மகனே கல்வி காத்தான், ஆ,
ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவிக்கின்றாயே அன்னையே, இது நியாயமா?
ஆ. மகனே கல்வி காத்தான், நீ எந்த குறையும் செய்யவில்லை.
அம்மா,
அது கேட்ட பொருள் எனக்கு. கல்வி காத்தான், கல்வி காத்தான்,
உனக்கு என்ன குறை தாயே? இவனெல்லாம் வைத்து ஏற்றுக்கொள்ள முடியாது தெரிவிக்கின்றாயே. இன்னும் உனக்கு என்ன குறை இருக்கின்றது? உனக்கு என்ன பொருள் வேண்டுமோ கேளுமம்மா தாயே.
மகனே கல்வி காத்தான், ஒரு மணிக்கு உடல் அம்மா. கல்வி காத்தான், கல்வி காத்தான், மல்லி ரெண்டு மகன் கல்வி காத்தான், கல்வி காத்தான்.
அன்புடன் எனக்கு தந்தார். மகனை கல்வி காத்தான். எனக்கோ இப்பொழுது நரபலி வேண்டும்.
நரபலி கொடுக்கணுமா?
ஆமா
நரபலி என்றால் எப்படி தர வேண்டும்?
மகனே கல்வி காத்தான், மகனை கல்வி காத்தான். உன் மார்பை பிளந்து உன் மணிக்குடலை பிடுங்கி என் மடியில் வைத்து பாவாடை வைத்து படைத்தால் அப்பொழுது ஏற்றுக்கொள்வேன்.
பாவாடையை வைத்து
ஐயோ எம்மா என் உயிரை நீ வாங்கினாத, நீ தரதா எம்மா காத்திருந்த இந்த மைதர் உயிர் இந்த மைதர் உயிர் நீ வாங்கிடாத, நீ மகமாரி அன்னையே, அறியாத பிள்ளை தெரியாத தரத்தினால் அமர்ந்திருந்த வேம்பு அகத்தினே
மகனே கல்வி காத்தான்.
ஆமா
வழிக்கு போய் தெரிவித்த ஒரு ஆலயத்தை நான் கட்டிவிட்டேன் அம்மா.
ஆமா.
எதற்கம்மா என் உயிரை வாங்கவா இத்தனை சோதனை?
மகனே, உன்னால் குடிக்க முடியுமா முடியாதா?
அம்மா நீ என்ன பழி வாங்கிடாத, நீ என்ன பாணி உன் மனதுளிதான். உன்னை போல உன்னை போல அம்மா தெய்வம் அதை இந்த உலகத்திலே அன்னையே, இப்படி மனிதனை உயிர் வாங்கக்கூடிய தெய்வம் ஒரு நாளும் நான் கண்டதில்லை அம்மா.
மகனே, ஆ
என் உயிர் போய்விடும் என்று நான் எழுதினான் இது புலம்பவில்லை.
ஆ
உனக்கு ஆலயம் கட்டுவதற்காக எனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு வேண்டிய பொருளை கொடுத்தாரே அந்த கண்ணி அந்த அவர் கையழைத்து அம்மா வாடுவாரே.
இருந்த கொடுத்தாலே
அந்த அருணாச்சியோ அவன் உயிரை அவன் போய்விடுவான். ஆனால் கேளுமம்மா மகமாரி, என் உயிரானது போனாலும் பரவாயில்லை, உனக்காக என் உயிரை நான் கொடுக்க தயாரா இருக்கின்றேன்.
மகமாரி பரவாயில்லை,
உன் ஆலயம் ஏற்படுத்த உறுதுணையாக இருந்தாலே யார் என்று தெரியாமல் மாணவராய பட்டணத்தில் இருந்த அருணாச்சியாகப்பட்டவள் தான் உனக்கு உறுதுணையாக இருந்தார்.
தயாராயிருக்கே இருந்தாலே இருந்த இருந்தால்
என்னால் இந்த ஆலயம் ஏற்படுத்த முடிந்தது.
ஆ
அவர் என்னை எங்கே கண்டு தேடி எப்படி என்னை பார்ப்பா?
பார்ப்பா.
அவர் மனம் வந்து நான் வரவில்லை என்றால் அவர் உயிரையும் விட்டு விடுவாரே தாயே.
ஆமா,
மகனே கல்வி காட்டான், கொடுத்தால் உன் உயிரை கொடு.
அம்மா,
கொடுக்க முடியுமா முடியாதா?
கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதா?
இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு.
என்னுடைய உயிரை முன்னமே வாங்கி இருந்தால் வாங்கியிருக்கலாம்.
வாங்கியிருக்கலாம்.
இப்பேற்பட்டு அடிபட்டு உதைப்பட்டு இந்த மாணவராய பட்டணத்திலே வந்து கொண்டு வந்து கேட்ட பொருளை எடுத்து ஆலயத்தை ஏற்படுத்திய போது உயிரை வாங்க துணிந்திருக்கின்றாயே, நான் என்ன செய்ய போகிறேன்?
பட்டு கொடுத்து இருக்கிறாயே.
ஐயோ அடி கண்ணே அருணாச்சியே, அடி கண்மணியே, என்ன செய்வேன்? அம்மா என் உயிர் போகுதம்மா. நீ எங்க வந்து ஆனால் ஜனமம் அருணாச்சி, இன்னும் சற்று நேரத்திலே உயிரானது போக போகிறது.
அருணாச்சி போக போகிறது.
நீ எங்கே இருந்தாலும் சரியே, நான் சொல்லிய வார்த்தை போல் ஆலயத்திலே வந்து முடிந்தால் என் உடலை நீ காணலாம், இல்லை எல்லாம் வந்து முடியாது.
சரியே வந்து பின்னாடி பிடிக்க ஆள் உக்காருங்கடா. ஆமா,
அப்படி இருக்கின்றபடினா அன்னையாய் முத்து மகமாரியம்மனுடைய வார்த்தையை போ.
போல்
இப்ப நான் என்ன செய்ய போகிறேன்? என் மார்பை பிளந்து நான் அன்னையாரே தாயாரே, உன் மனதை போல படுத்தீரே என்னை அன்னையாரே, உன் மனதை போல படைத்தீரே.
இப்போ நான் என்ன செய்ய போகின்றேன்? என்னுடைய மார்பை பிளந்து மணிக்குடலை எடுத்து ஈரலை படைகளாக உன் மடி மீதிலே நான் வைக்கப் போகின்றேன். நீ என்ன செய்தாலும் நீ செய்து கொள்ளம்மா மகமாரி. அங்க ஊடிய நாகு மூட்டி இந்த ஊடிய நாகு மூட்டி இந்த உத்தம இருக்கிற
ஊழியே நாங்கள் கூட்டிய
உத்தம
ஆ சொல்லுமா.
நாராயணா நாராயணா,
ஓ
என்னிடத்தில் இருக்கக்கூடிய வன்னி மரம் மணிமந்திர பெட்டி மந்திரவாள் மூன்றையும் வாங்கும் பொழுது ஆகாயவன சாட்சியாக உமாயை சாட்சியாகவும் நாமமாய மீது சாட்சியாகவும் என் உயிர் இருந்தால் உன்னை மறுமுறை நான் வந்து பார்க்கிறேன் அப்படி தெரிவித்தார்.
ஆமாம், பெட்டி. ஆமா ஆ ஆமா இருந்தால் பார்ப்பேன். ஆமாம்.
அப்படி நான் வர தாமதம் ஆகிவிட்டால் நீதான் என்ன வந்து பார்க்க வேண்டும் அப்படி தெரிவித்தார்.
ஆ வேண்டும். ஆமா.
ஆனால் உன் சூரியனோ உதயமாகி வெகு தூரம் வந்துவிட்டது.
ஆ ஆமா.
ஆனால் அம்மனுக்கு ஆளை மேற்படுத்தி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் முடிந்திருக்கும்.
ஆ ஆமாம்.
ஆனால் இதுவரைக்கும் வரவில்லை. அதனால் நாம தான் அம்மன் ஆலயத்தை சென்று பார்க்கணும்.
ஆமா,
போதுமா?
கேளுங்கள் சபையோர்களே.
ஆனால் சாதாரண நாடகம் அல்ல.
ஆ இல்ல,
கல்வி காத்தான் எப்படி திருடனுக்கு பிள்ளையாக பிறந்து, இரண்டாவது
ஆமா, பிறந்து ஆ ஏப்பா இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி இந்த வார்த்தை சொல்றேன்.
அம்மனுடைய மடியிலே அவன் உயிரை கொடுத்து குடலை பிடுங்கி கொடுத்து மயில் உயிர் பெற்றிருக்கிறான்.
ஆ கொடுத்து ஆமா, ஆ பெயர் என்ன?
அப்படிப்பட்ட அவனுக்கு பெயர் என்ன? இந்த பெண் என்ன கதியானார்?
ஆனால்
அவருக்கு வாக்கு தத்துவம் கொடுத்து எப்படி மகமாரி எப்படி காப்பாற்றுகிறார், அவனுக்கு உயிர் எப்படி கொடுக்கிறார் அப்படி என்பதும் இன்னும் மட்டுமுண்டாக உண்மையாக இந்த கிராமத்திலே மாரியம்மன் இன்று முதல் உண்மையா இருக்கா நன்கொடை கொடுக்கிறவங்க கொடுத்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நல்ல மாதிரியா இன்னைக்கு நடந்திருக்கு.
எப்படி காப்பாற்றுகிறார், கொடுக்கிறார்? ஆ ஆ ஆமா ஆமா
அதே கும்பாபிஷேகம் அடுத்த வருடம் இந்த பௌர்ணமியில் அந்த கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் வணங்குகிறேன்.
ஆமா ஆ ஆமா நடக்க வேண்டும். ஆ
இன்னும் மகாராஷ்டிரமா யார் செய்தால் கொடுக்கப்பட்டது.
உறுதியா?
நாராயணா,
ஓ
இதுதான் அம்மன் ஆலயம்.
இதுதான்
அம்மனுக்கு அஷ்டவந்தன மகா பேர் நடந்தது.
இருக்காங்க.
ஆனால்
ஆ.
என் எண்ணம் இருந்தால் மறுமுறை வந்து பார்க்கிறேன்,
ஆமா
பார்க்கிறேன்,
இல்லை என்றால் என்னை நீதான் வந்து பார்க்கிறேன்.
பார்க்க வேண்டும்.
வந்தாய் பழிகாய், நீ எல்லாம் ஒரு தெய்வமா?
சண்டாளி பைகாரி, நீலாம் ஒரு தெய்வமா?
உனக்காக ஆளை ஏற்படுத்த வேண்டும்,
ஆமா
ஆமா.
ஹஸ்தபந்தன மகா குபேசம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அப்படி என்று என்னுடைய மலைக்கு வந்து மன்னி மரம் மந்திரவாள் மணிமந்திர பெட்டி இதை மூடி கொண்டு வந்து உனக்கு ஆளை ஏற்படுத்தி உனக்கு அஸ்தபந்தன குபேசம் செய்தார் அல்லவா?
மாமா ஆ ஆ ஆஹா ஆமா ஆ கொலகாரி சண்டாளி
தெய்வமா? கல்லா கொலகாரி முண்ட இப்பேற்பட்டு செயல் செய்த தாயை
கொலகாரி எம்மா நீ யார் அம்மா? எந்த ஊர் அம்மா? யாரம்மா எந்த ஊர் அம்மா? யாரம்மா எந்த ஊர் அம்மா? பேரமாகதை
உனக்கு அஷ்டபந்தன மகா கும்பேசம் செய்த குடி செய்தவரை உயிரே எடுத்து விட்டாய் அல்லவா?
ஆமா
அப்பேற்பட்ட உயிர் போன பிறகு இந்த ஜென்மத்தில் என் உயிர் எனக்கு என் உயிர் வாங்கி நான் என் உயிர் எடுத்துக்கொள்.
இருக்க இருக்க நான் இருக்க டேய், என்னுடைய ஆலயத்திற்கு வந்து
ஏன்
ஆமா ஆ
சதிகாரி,
சரிகாரி
ஆ ஆ
மோசக்காரி, நீ எல்லாம் ஒரு தெய்வமா அப்படி என்று ஏசுகிறாயே, நீ யார்?
தெய்வமா
உன் பெயர் என்ன? உன் தாய் தந்தை யார்?
யார்? என் பெயரோ அரியநாச்சி, என் தாயார் பெயரோ வான்ராட்சி, என் தந்தை பெயரோ வான்ராயன்.
மாதவராஜன்.
எங்க பட்டணமோ வான்ராய பட்டணம்.
ஆதராயப்பட்டணம்
எங்க பட்டணத்தில் தான் அந்த வன்னிமரமும் மந்திரவாள் மணிமந்திர பெட்டி இந்த மூன்று நீ சொன்ன பொருள் அத்தனையும் என்னிடத்தில் தான் பெற்று வந்தார் இவர்.
ஆ ஆ ஆ நீ சொன்னது
பெற்று வந்தார்.
அப்படி வரும்பொழுது அவரை பார்த்து நான் ஆசைப்பட்டு, சுவாமி என்ன திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படி கெஞ்சினேன், கூத்தாடினேன், மன்றாடினேன். அம்மா, என் தாயார் இளைஞருக்குரிய முத்து மாரியம்மனுக்கு ஆலயம் ஏற்படுத்தி அஷ்டபதனாத்மா செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அதனால் என் கரத்திலே கங்கணம் கட்டியிருக்கிறேன். அதனால் வேற பெண்ணை தொடமாட்டேன்.
தொடமாட்டேன்.
அப்படி கும்பாபிஷேகம் முடிந்து என் உயிர் இருந்தால் உன்னை வந்து பார்க்கிறேன், அப்படி இல்லை என்றால் நீதாவது பார்க்க நினைத்தார். அதனால் போல் பார்த்தேன், அவரை இருக்கிறார். அதே போல் என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள்.
உன் உயிர் எனக்கு தேவையில்லை.
அப்படி என்றால்
டேய் நாராயணா, டேய், இவன் உயிரை வேணும் என்று நான் கேட்டான்.
ஓ ஏமா இல்லம்மா,
நீ கொடுத்தே ஆக வேண்டும் என்று அவன் கேட்டேன்.
இதான் சோதனை காரியம்.
இவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்று சோதித்து பார்த்தேன்.
ம் பாரு, சாமியே சோதனையா. அப்புறம் ஊர்ல இருக்க கவுண்ட மாதிரிலாம் ஏன் பண்ண மாட்டாங்க ஊர் நாட்டாடுவேன்.
டேய், இப்பேற்பட்ட வீரம் பொருந்தியவன் மானிட ஜென்மம் எடுத்திருக்கலாமா?
ஆ ஆ ஆ ஆ
டேய், இதற்கு மேலாக இவன் உயிரன் பாவாடையில பிறந்தபடினால் இப்போது பாவாடையில உயிர் பெற போகிறான்.
ஆ ஆஹா ஆ ஆ
அதனால இவனுக்கு பேர் நாம எப்படி தெரியுமா? பாவாடலா என்று பேர் நம்ம சூட்டி ஆனா எந்த ராட்டா கண்ணு என் கண்ணு என் மகனே தாயுமாறு கண்ணே பாவாடையா மகனே பாவாடையா.
ஆ
அடி கண்ணே அருள் நாச்சியே கண்மணி அருணாச்சி கண்மணி, நீ எங்கே சென்று எப்படி இங்கு ஆலயம் வந்திருந்தாய்?
நீங்க வருவேன்
என் உயிரானது போன பிறகு உயிரை நீ எப்படி எடுத்தாய்?
வருவே வருவே என்று வருவேன் வீழ்வேன் பார்த்தேன்.
ஓஹோ.
நீங்க.